சின்னத்திரை ரசிகர்களை கவர்ந்து ஒரு சந்தோஷமான செய்தி வெளியாக இருக்குங்க. இதை பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான அன்பேவா, சுந்தரி போன்ற சீரியல்லாம் நடித்தது மூலம் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவங்க தான் ஸ்ரீகோபிகா. இவங்களுடைய சொந்த ஊர் கேரளாவாக இருந்தாலும் இவங்க தமிழ் எடுத்த சீரியல்களின் மூலம் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானாங்க அப்படின்னு சொல்லலாம். இவங்களுக்கு 2024ஆம் ஆண்டு வருண் தேவ் மேனன் என்பவருடன் திருமணம் நடந்தது. இந்த நிலையில் ஸ்ரீகோபிகா அவங்க கர்ப்பமாக இருக்காங்க. அவங்களுக்கு கோலாகலமாக பேபி ஷவர் ஃபங்க்ஷன் நடந்திருக்குது. பேபி ஷவர் ஃபங்க்ஷன் படத்தை புகைப்படத்தை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஸ்ரீகோபிகா அவங்களே ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த புகைப்படத்தை பார்த்தா ரசிகர்கள் பிரபலங்கள் பலரும் ஸ்ரீகோபிகா அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, தொலைக்காட்சியில் டெலிகாஸ்டான பிக்பாஸ் சீசன் 9ல் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக கலந்துக்கிட்டது மூலம் சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானவர் தான் கானா வினோத். இவர் இதற்கு முன்னாடி ஒரு சில திரைப்படங்களில் பாடல்கள் பாடியிருந்தாலும் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது மூலம் தான் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் பிரபலமானார் அப்படின்னு சொல்லலாம். இவர் பிக்பாஸ் நிகழ்ச்சியில் பணப்பெட்டி டாஸ்கில் பணப்பெட்டி எடுத்துக்கிட்டு பிக்பாஸ் வீட்டிலிருந்து வெளியேறிட்டாரு. பிக்பாஸ் கொண்டாட்ட நிகழ்ச்சியிலும் பாடல்கள் எழுதி கானா வினோத் அவர்கள் பாடியிருக்காரு. தற்போது அடுத்தடுத்து படங்களில் ஒப்பந்தமாகி வருகிறார். ஜிவி பிரகாஷ்குமார் லீடு ஹீரோவாக நடிக்கும் புதிய படத்தில் ஜஸ்டின் பிரபாகரன் அவர்கள் இசையமைக்க கானா வினோத் அவர்கள் பாடல்கள் எழுதியிருக்காரு. இது மட்டுமின்றி கவின் சாண்டி மாஸ்டர் இணைந்து நடிக்கும் புதிய படத்திலும் பணிபுரிவதற்கு கானா வினோத் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. இந்த நிலையில் கானா வினோத் அவர்களுக்கு ஒரு திரைப்படத்தில் லீடு ஹீரோ நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குதான். இந்த திரைப்படத்தோடைய படப்பிடிப்பானது விரைவில் தொடங்கியிருப்பதாகவும் கானா வினோத் அவர்கள் சொல்லியிருக்காரு. கடவுளின் ஆசீர்வாதத்தாலும் மக்களின் ஆதரவாலும் அடுத்தடுத்து வாய்ப்புகள் கிடைத்து வருவதாகவும் இதனை தக்க வைத்துக்கொள்ள முழுமையாக உழைப்பேன் என கானா வினோத் அவர்களே சொல்லியிருக்காரு. கானா வினோத் அவருடைய இந்த பதிவை பார்த்த ரசிகர்கள் பலரும் நீங்கள் நடிக்கும் திரைப்படத்தில் யாரை நாயகியாக நடிக்க வைத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்ட கேள்விக்கு கானா வினோத் அவர்கள் திவ்யா கணேசன் என பதிலளிச்சிருக்காரு. இந்த ஒரு வீடியோவானது சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு வைரலாக வருதுங்க. கானா வினோத் அவர்களுக்கு ரசிகர்கள் பலரும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்க.